இங்கே கோபி தன்னுடைய அம்மா அப்பாவை பார்க்குறதுக்காக விஷயம் தெரிஞ்சு வராங்க. ஆனால் இங்கே வந்து தாத்தாவும் பாட்டியும் ரொம்ப அவமானப்படுத்தி கோபியை அந்த இடத்துல இருந்து அனுப்பி விட்டுறாங்க. எங்கள் ஃபங்க்ஷன் பாக்கியா நினச்ச மாதிரி ரொம்ப சிறப்பாக முடியுது. ஆனால் ரொம்ப கவலையோடு போன வீட்டுக்கு போன கோபி ரொம்ப அங்கே சோகமாக உட்காந்துருக்கதை இங்கே ராதிகா கவனிக்கிறாங்க. இவருக்கு வேற வேலையே இல்லை, ஏதாவது தான் சொந்த பிரச்சனையை வச்சு ஏதாவது ஒன்று எங்கள் வீட்டில் பிரச்சனையை கிளப்பி விட்டுட்டே இருப்பார் அப்படின்னு நினச்சி இங்கே ராதிகாவும் ஒரு வார்த்தை கூட பேசலை. ராதிகா டிஃபன்லாம் கொண்டு வந்து வைக்கிறாங்க. மயூர் சாப்பிட்டுட்டு கிளம்புனதுக்கு பிறகு இங்கே கோபி வந்து உட்கார இங்கே கோபிக்காக சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. நேரம் பார்த்து கோபி சாப்பிடாம ரொம்ப கண் கலங்கி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. வாய் விட்டு அழுகிற கோபியை முதன் முறையாக அன்னைக்கு பார்க்குற ராதிகாவுக்கு மனசே தாங்க மாட்டுது. என்ன கோபி என்னாச்சு அப்படின்னு சொல்லி தோளில் போய் கை வச்சு இங்கே கேட்க எங்க ராதிகா மேலே சாஞ்சிட்டு அழுக, முதல்ல என்னாச்சுன்னு சொல்லுங்க அப்படின்னு ராதிகா கேட்குறாங்க. நான் எதை சொன்னாலுமே உனக்கு கோவம் தானே வரும் அப்படின்னு எங்க கோபி சொல்ல, நீங்க முதல்ல என்னாச்சு என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இன்னைக்கு அப்பாவுக்கு 80வது பிறந்த நாள் தெரியுமா? ஆனால் எனக்கு அது தெரியவே இல்லை. இன்னைக்கு அந்த ஃபங்க்ஷனை சிறப்பாக கொண்டாடினாங்க. எனக்கு தெரிஞ்சு நானும் அம்மா அப்பாவை பார்க்கறதுக்காக போனா அங்கே நீ எனக்கு பையனே கிடையாதுன்னு சொல்லி தலை முழுகாத குறையா என்னை அங்கிருந்து அசிங்கப்படுத்தி அனுப்பிட்டாங்க ராதிகா. இது நாள் வரைக்கும் என் அம்மா அப்பாவை நான் அப்படி நினச்சது கூட கிடையாது. அவங்க என்கிட்ட இப்படி நடந்துகிட்டது எனக்கு ரொம்ப சங்கட்டமாக இருக்கு ராதிகா. எனக்கு மற்றவங்களை பற்றி கவலை கிடையாது. ஆனால் என்னதான் என் அம்மா அப்பா வெறுத்து ஒதுக்குனாலும் என்னைக்காவது அவங்க என் கூட பேசுவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில தான் நான் அவங்கள பார்க்க போனேன். ஆனால் அவங்க இப்படி என்கிட்ட நடந்துக்கிட்டது எனக்கு ரொம்ப கஷ்டத்தை தான் கொடுக்குது ராதிகான்னு சொல்லிட்டு அழுக. எங்கள் ராதிகா எதுவுமே பேசாமல் இருக்க. எனக்கு தெரியும் என்ன இருந்தாலும் என் குடும்பத்தை பற்றி உங்ககிட்ட வந்து சொல்லும் பொழுது உனக்கு கோபம் வரும்னு தெரியும். ஆனாலும் என்னுடைய நிலைமையிலேருந்து யோசிச்சு பாரு, உங்கள் அம்மா உன்னை வெறுத்தாங்கன்னா உனக்கு எந்த அளவுக்கு மனசு வலிக்கும், அது மாதிரி தான் எனக்கும் இருக்குது. எங்கள் அம்மா இத்தனை வருஷமா என் மேலே பாசத்தை கொட்டி வளர்த்தாங்க. நான் என்ன தப்பு பண்ணினாலுமே இவன் மேலே தப்பு இல்லைன்னு சொல்லி என் பக்கம் நிற்கிற என் அம்மா இன்னைக்கு ஒரே அடியாக வெறுக்கிறதுக்கு யார் காரணம்? எல்லாம் அந்த பாக்கியா தானே. அந்த பாக்கியாவை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி அழுக. எங்கள் ராதிகா சொல்கிறாங்க, பரவாயில்ல இங்கே விடுங்க கோபி, நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும். நீங்கள் அழுது இவ்வளோ நாள் நான் பார்த்ததில்ல. ஆனால் இப்போ நீங்கள் இப்படி அழுகிறத பார்க்கும்போது உங்களுடைய மனசில் இருக்கிற கவலை, வலி, கஷ்டம் எல்லாமே எனக்கு புரியுது. உங்கள் அம்மாவை எந்த அளவுக்கு மிஸ் பண்ணுறீங்க, இப்போ அவங்க உங்களை எந்த அளவுக்கு வெறுக்கிறாங்க, அந்த உங்களால் தாங்கிக்க முடியலை. அவங்க உங்களை எந்த அளவுக்கு வெறுக்கிறாங்க அதை உங்களால் எப்படி தாங்கிக்க முடியலையும் அதை என்னால் புரிஞ்சுக்க முடியுது. இனிமேல் கவலைப்படாதீங்க கோபி, உங்களுக்கு நானும் மையும் இருக்கும். இனிமேல் அந்த குடும்பத்தை பற்றி எதுக்கும் கவலைப்படாதீங்க இருங்கன்னு சொல்ல, ஆனால் அதுக்காக நான் அந்த பாக்கியாவை விடமாட்டேன், பாக்கியாவை பழி வாங்காமல் நான் விடவே மாட்டேன்னு எங்கள் ராதிகா கிட்ட கோபியும் ரொம்ப உணர்ச்சி பொங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கே ஃபங்க்ஷன்லாம் சிறப்பாக முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த கையோட எங்கள் ஈஸ்வரி, இந்த கோபிக்கு என்ன திமிரு இருக்கும், பெஸ்த அப்பாவோட பிறந்த நாள் தெரியல, யாரோ சொல்லி கேள்விப்பட்டு இங்கே வந்திருக்கான், அவனுக்கு மாலை மரியாதை போட்டு நம்ம அவனை வரவேற்கணும்னு நினச்சிட்டு இருந்தானா, என்ன ஒரு நம்பிக்கையில் வந்தான்னு எனக்கு தெரியவே இல்லைங்கன்னு சொல்ல, இப்போ எதுக்கு அவனை பற்றி பேசுகிற, அவனை பற்றி பேசாமல் இரு, முதல்ல நம்ம சந்தோஷமாக இருக்கும் அதை மட்டும் கொண்டாடுவோம், நம்மளுக்கு எழில் வந்தான், எழில் வந்த வரைக்கும் சந்தோஷம்னு சொல்ல, இங்கே பாக்கியாவும் சொல்கிறாங்க, எழில் இன்னைக்கு உங்கள் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடாமலே வந்த மாதிரி சீக்கிரமாக இந்த வீட்டுக்கும் கூப்பிடாமலே வருவான் பாருங்க மாமான்னு சொல்ல, நீ சொல்கிறதெல்லாம் நடக்குன்ற நம்பிக்கை எனக்கும் இருக்கு பாக்கியான்னு எங்கள் தாத்தாவும் பாட்டியும் பாக்கியா கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் எப்பொழுதும் போல் இந்த ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு, சரி ஹோட்டலை போய் பார்க்கலாம், நேற்று வேற லீவ் விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஹோட்டலுக்காக செல்வி கூடவே செல்வியும் பாக்கியா ரெண்டு பேரும் கிளம்பிட்டு இருக்காங்க. அந்நேரம் பார்த்து எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போஸ்ட்மேன் வராங்க. யார் என்னன்னு தெரியாத பாக்கியா வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஒரு நிமிஷம் வந்து கையெழுத்து போட்டு இதை வாங்கிக்கோங்க மேடம்னு சொன்ன உடனே யார் என்னவா இருக்குன்னு தெரியாமல் எங்கள் பாக்கியாவும் போய் வாங்குறாங்க. பாக்கியா வாங்கிட்டு வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க எங்கள் அம்மா, அதாவது தாத்தா. அதுக்கு பிறகு பாக்கியா அதை படித்து பார்த்து ரொம்ப அதிர்ச்சியில் இருக்காங்க. என்னாச்சுமா, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்க, உங்கள் பையன்தான் மாமா நமக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே, நோட்டீஸா? என்ன நோட்டீஸ் அனுப்பியிருக்காவன்? உனக்கு வேற வேலையே இல்லையா? எதுக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காவன்னு எங்கள் பாக்கியா கிட்ட ரொம்ப கோவமாவே கத்துறாங்க தாத்தாவும். அது வந்து தமாமா, அதான் நம்ம அவமானப்படுத்தி அனுப்பணும்ல, அதை தாங்க முடியாமல் அவருக்கு உங்கள் சொத்துல பாதி பங்கு வேணுமா அதை கேட்டு அனுப்பியிருக்காரு. எங்க சொந்த பையனுக்கு நீங்கள் சொத்தை கொடுக்காம எனக்கு கொடுத்துருவீங்களோன்ற ஒரு பயத்தில் தான் இந்த நோட்டீஸை நமக்கு அனுப்பியிருக்காரு மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு எங்கள் தாத்தா, எந்த ஒரு நம்பிக்கையில் அவன் என்கிட்ட இருக்க சொத்தை கேட்குறான்? அதுக்கு தான் அவனுக்கு நான் என் நிலத்தை எழுதி கொடுத்துட்டேனே, இதுக்கப்புறமா அவனுக்கு என்ன வேணுமா? அதான் மாமா, ஊரில் நம்ம போனால் தங்குறதுக்கு ஒரு வீடும் இடமும் இருக்குல்ல, அந்த வீட்டையும் இடத்தையும் இவர் பேருக்கு எழுதி வைக்கணுமா, ஒரே பையன்ல, அதனால் அந்த மொத்த சொத்தும் தனக்கு வரணும்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்காரு மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் எங்கள் கோபி என்றாகிறாங்க. வந்த கோபி, என்ன பாக்கியா, என்ன எங்கள் அம்மா அப்பாவை எதனால் இது நீ வச்சிருக்கன்றது எனக்கு நல்லாவே தெரியும், அவங்களோட சொத்துக்கு ஆசைப்பட்டு தான் நீ இந்த மாதிரியெல்லாம் செய்கிறன்றதும் நல்லா தெரியும்னு சொல்ல, நல்லா படிச்சு பாரு, இன்னும் என்னெல்லாம் எழுதியிருக்குன்றதை படிச்சு பாரு. ஓ, உனக்கு படிக்க தெரியாதுல்ல, இங்கே குடுன்னு சொல்ல, போதும் நிறுத்துங்க, நீங்கள் இந்த வீடு தேடி வந்து அவமானப்படுத்துகிற வேலையெல்லாம் வேண்டாம், எனக்கும் படிக்க தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கி அதுக்கப்புறம் அந்த நோட்டீஸில் உள்ளதை படிக்கிறாங்க. சொத்துக்கு ஆசைப்பட்டு அம்மா அப்பாவை கூட வச்சிருக்காதாவும் அந்த சொத்துக்காக அவங்களை என்ன வேணாலும் செய்யலான்னு அதில் எழுதியிருக்காங்க. இதை படித்து பார்த்த எங்கள் பாக்கியாவுக்கு பயங்கர பேரதிர்ச்சியாக இருக்குது. உடனே எங்கள் தாத்தா கிட்டேயும் அவங்க மாமா கிட்டேயும் அவங்க அத்தைக்கிட்டையும் சொல்கிறாங்க. இதை கேட்டவங்க, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையாடா, பாக்கியா மேலே எப்படிடா உனக்கு இப்படி ஒரு பழியை போட உனக்கு மனசு வந்ததுன்னு சொல்ல, நீங்கள் வேணால் என்னை மகனாக ஏற்றுக்காமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு இன்னமும் உங்கள் மேலே அக்கறை இருந்துகிட்டே இருக்குது, இவளை பற்றி இன்னும் உங்களுக்கு முழுசாக தெரியலை, அதனால தான் இவளை இன்னமும் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கீங்க, உங்கள்கிட்ட இருக்க சொத்தை மட்டும் அவங்க வாங்கிக்கிட்டானா போதும், உங்களை நாடு தெருவில் அம்மோன்னு விட்டுட்டு போயிடுவா அப்படின்னு எங்கள் கோபியும் சொல்கிறாங்க. இதை கேட்ட எங்கள் ஈஸ்வரிக்கும் அங்கே ராமமூர்த்திக்கும் பயங்கர பேரதிர்ச்சியாக இருக்குது. கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் நடந்துக்கிறதுக்கு நீ எல்லாம் மனுஷனே கிடையாது, அப்படிப்பட்டவனையா நான் என் வயிற்றுலேருந்து பெத்த எடுத்தேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்குன்னு ஈஸ்வரி சொல்ல, நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கம்மா, ஆனால் எனக்கு நீங்கள் ரொம்ப முக்கியம்னு இங்கே வந்து கோபியும் பேசிட்டு, எப்படி இருந்தாலும் இந்த நோட்டீஸ் அனுப்புனதுக்கான பதிலை நீ சொல்லிதான் ஆகணும், கோர்ட்டில் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து கோபியும் கிளம்பி போயிடுறாங்க. கோபி போனதுக்கு பிறகு எங்கள் தாத்தா ரொம்பவே திட்டுறாங்க. அதுக்கு பிறகுதான் செழியன் சென்னின்னு எல்லாருக்குமே விஷயம் தெரியுது. அப்பா இதுக்காகமா இப்படி நடந்துக்கிறாருன்னு சொல்லி செழியனு கேள்வி கேட்க, அவருக்கு சும்மா இருக்க முடியாதுல்லடா, சும்மா இருந்தா இப்படிதான் ஏதாவது யோசிக்க தோணும். தன்னுடைய வேலையை பற்றியும் தான் எப்படி முன்னேறலான்னு பற்றியும் நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி அடுத்தவங்களை கெடுக்கணுன்ற ஒரு யோசனை கூட வராது. ஆனால் உங்கள் அப்பாவுக்கு முழு நேர சிந்தனையே நம்ம குடும்பத்தில் எப்படி வந்துட்டு பிரச்சனை ஏற்படுத்தலாம் அப்படின்றத பற்றி மட்டும்தானே. அதனால அவர் இந்த மாதிரியெல்லாம் சிந்திக்க தான் தோணுவார். சரி விடுடா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்னம்மா பண்ண போகிறது? ஒருவேளை இங்கே அவர் சொல்கிற மாதிரி சொத்தெல்லாம் எடுத்து அவருக்கே எழுதி கொடுத்தலான்னு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே தாத்தாவும் பாட்டியும் அதெல்லாம் நாங்கள் செத்தாலும் நடக்காது, இது அவன் என்னதான் சொன்னாலும் நாங்கள் பாக்கியாவுக்கு தான் இதெல்லாம் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் கோர்ட்டு கேஸ் வருது. இங்கே செழியன் எழிலுக்கு வந்துட்டு விஷயத்த சொல்லிடுறாங்க. எழில் இதை கேட்டு ரொம்ப அதிர்ச்சியாக உடனே செழியன் சொல்கிறாங்க, இங்கே பாருடா, இந்த கோர்ட்டு கேஸெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், தேவையில்லாமல் நீயும் அலைஞ்சிட்டு இருக்க வேணாம், நீ உன்னுடைய படத்துக்கான வேலையை மட்டும் பாரு, அம்மா அதை தான் சொல்ல சொன்னாங்கன்னு சொல்ல. இதை கேட்ட எழில் நான் இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்ல வரும் பொழுது, இல்லை இல்லை நீ இங்கெல்லாம் வரவே வேணாம், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. எழிலும் வந்துட்டு தன்னுடைய அம்மாவுக்காக சரின்னு அந்த வார்த்தைக்காக அவங்களும் ஏற்றுக்கிட்டு வராமலே இருக்காங்க. இங்கே கோர்ட்டுக்கு போனதுக்கு பிறகு அங்கே வாதாடுறதுக்காக வக்கீல்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. கூடவே இங்கே ராதிகாவும் வந்திருக்காங்க. இதெல்லாம் ராதிகாவோட ஏற்பாடாக இருக்குமான்னு செழியனுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. ஆனாலும் அவங்க இப்படியெல்லாம் செய்ய மாட்டாங்களே, எப்போதும் எங்கள் கோபி மட்டும் வந்தால் போதும், கோபியோட வாழ்ந்தால் மட்டும் போதும்னு நினைக்கிறவங்க நம்ம சொத்துக்கு ஆசைப்படுறவங்களாவா இருக்க போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதே போல் இங்கே உள்ளே கூப்பிடுறாங்க. இங்கே ரெண்டு தரப்புமே உள்ளே போகிறாங்க. போனதுக்கு பிறகு என்ன பிரச்சனைன்னு விசாரிக்கும் போது கோபி நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இதை கேட்டவங்களும் நீங்கள் அப்போ சொத்துக்காக தான் உங்கள் மாமனார் மாமியாரை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை மேடம், இன்ன வரைக்கும் நான் அவங்கள ஒரு அம்மா அப்பாவை தான் கவனிச்சிட்டு இருக்கேன்னு சொல்ல, அதுக்குள்ளே எங்கள் தாத்தா பாட்டி சொல்கிறாங்க, இது தப்பான தகவல் மேடம், எங்களுக்கு இங்கே பாக்கியா வந்துட்டு எங்களுடைய மக மாதிரி, அவளை நான் என்றைக்குமே நாங்கள் விட்டு கொடுக்கவும் மாட்டோம், இவன் ஏதோ பொறாமையில் பேசுகிறான் மேடம்னு சொல்ல, அப்பா உடனே சொல்கிறாங்க எங்கள் கோபி, அப்படின்னா இந்த சொத்து எல்லாத்தையுமே என் பேருக்கு எழுதி கொடுக்க சொல்லுங்க, அப்பாவோட சொத்து எப்படியும் பையனுக்கு கொடுத்து தானே ஆகணும், அதுவும் இல்லாமல் நான் அவங்களுக்கு ஒரே பையன், அந்த சொத்தை எங்களுக்கு கொடுக்கறதுனால என்னாக போகுது, அந்த சொத்து அவங்க கிட்ட இருக்கிற வரையும் தான் பாக்கியாவால் அவங்களுக்கு ஆபத்து வரும், அந்த சொத்து எங்களுக்கு வந்த பிறகு பாக்கியாவால் எதுவுமே செய்ய முடியாது எங்கள் அம்மா அப்பாவை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியே அவள் வந்து எங்கள் அம்மா அப்பாவை வீட்டை விட்டு வெளியில் துரத்தி விட்டாலும் நான் அவங்கள கண்களுங்க அம்மா வச்சு காப்பாற்றுவேன் மேடம்னு வக்கீலை பார்த்து சொல்கிறாங்க. சரி இப்போ நீங்கள் யார் கூட வாழ்றீங்கன்னு கேட்குறப்போ நான் என்னோட இரண்டாவது மனைவி ராதிகா கூட வாழ்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி பார்த்தா நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சதுக்கு பிறகு உங்கள் மனைவிக்கும் குழந்தைகளுக்குன்னு என்ன கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன சார் ரொம்ப தயங்கி நிற்கிறீங்கன்னு கேட்குறாங்க. இல்லை நான் எதுவுமே கொடுக்கலன்னு எங்கள் கோபி சொல்ல, அதுக்கு அங்கே வக்கீலும் அப்போ ஒய்ஃபை பிரிஞ்சதுக்கு அப்புறம் ஒய்ஃபுக்கு சேர வேண்டிய ஜீவனாம்சம் ஒன்று இருக்கே, நீங்கள் இது வரைக்கும் அதை எதுவுமே கொடுக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே எங்கள் கோபி சொல்கிறாங்க, நான் என்னுடைய வீட்டையே விட்டுட்டு தானே வந்திருக்கேன்னு யதார்த்தமாக சொல்ல, அந்த வீட்டுக்கான மொத்த பணத்தையுமே நான் செட்டில் பண்ணிட்டேன் மேடம், அது கூட வேணும்னு அவர் சொன்னதுனால தான் அந்த பணத்தை நான் கொடுக்க வேண்டியதாச்சுன்னு சொல்கிறாங்க.
அப்போ உன் பொண்டாட்டியை நீங்க பிரிஞ்சதுக்கு பிறகு உன் பொண்டாட்டிக்குன்னு எதுவுமே கொடுக்கல, சொந்த வீட்டுக்கான காசையும் திருப்பி வாங்கிக்கிட்டீங்க. ஆனா அவங்க உங்க அம்மா அப்பாவை பத்திரமா பார்த்து நல்லா கவனிச்சுட்டு தன்னுடைய முன்னேற்றத்துக்கான தொழிலையுமே கவனிச்சுட்டு வராங்க. பெத்த பிள்ளைகளை நல்லா வளர்த்துட்டு இருக்காங்க. இப்படி அவங்களுக்காக நீங்க எதுவுமே செய்யல, ஆனா உங்க அம்மா அப்பாவோட சொத்து மட்டும் உங்களுக்கு வேணுமா? என்ன சார் நியாயம்? எந்த விதத்துல நீங்க அதை திரும்ப கிடைக்கும்னு நினைச்சீங்க வந்தீங்க? இங்க தாத்தாவோட சொத்து பேர பசங்களுக்கு தான் போய் சேரும். அப்படி பார்த்தா உங்களுக்கு அதுல துளி கூட கிடையவே கிடையாது. அதுவும் இப்ப நீங்க தான் பாக்கியாவுக்கு கொடுக்க வேண்டியது வரும்னு சொன்ன உடனே கோபி இதை கேட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன மேடம் சொல்றீங்கன்னு எங்க கோபி எல்லார் முன்னிலையிலையும் கேட்க, ஒய்ஃபுக்குன்னு எதுவுமே கொடுக்காம ரெண்டாவது பொண்டாட்டி கூட நீங்க சந்தோஷமா வாழ்றதுக்கு உங்க அம்மா அப்பாவோட சொத்து தேவைப்படுதான்னு சொல்லி எங்க முகத்துல காரி துப்பாத குறையா கோபியை திட்டுறது மட்டும் இல்லாம கோபிக்கு ஒரு வார்னிங்கும் கொடுக்குறாங்க. நான் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் தரேன், அதுக்குள்ள எங்க பாக்கியாவுக்கு சேர வேண்டிய ஜீவனாம்ச தொகையை நீங்க கொடுத்துதான் ஆகணும்னு சொல்ல, இதை கேட்ட கோபி ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. நான் இல்லை மேடம், இப்போ நான் பார்க்குற வேலை அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த வீட்டுக்கான பணத்தை மொத்தமா நீங்க தானே வாங்குனீங்க, அந்த பணமெல்லாம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எல்லாமே எங்க ராதிகாட்ட தான் கொடுத்து வச்சிருக்காங்க. ராதிகா தன்னுடைய பொண்ணுக்காக மயூ பேரில் எல்லாத்தையுமே போட்டு வச்சிருக்காங்க. இப்படி கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் இங்க கோபிகிட்ட கொடுக்க கோபியோ இதை ராதிகாட்ட கொடுத்து வச்சிருக்காங்க. ஆனா அந்த பணத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு ரூபா கூட எடுத்து செலவு பண்ணவே இல்லை கோபி. ஏன் தன்னுடைய பிஸ்னஸ் லாஸ் ஆனப்ப கூட எங்க ராதிகா அந்த பணத்தை கொடுக்கல? ஏன்னா அது மயூக்காக மயூவோட பேர்ல டெபாசிட்டே பண்ணி வச்சிருக்காங்க. இங்க தனக்கு சொத்து முக்கியம், எப்படியாவது பாக்கியாவை பழி வாங்கணும்னு நினைச்சு எங்க ராதிகாவும் கூடவே சேர்ந்து கோபியும் பார்த்த வேலையால இப்ப கடைசியில மாட்டி தவிக்கிறது எங்க கோபி தான். கோபி கிட்ட இருக்கிற பணத்தை எல்லாம் இப்ப முழுமையா கொண்டு போய் பாக்கியா கிட்ட கொடுக்க சொல்றாங்க. ஆனா பாக்கியாவோ எனக்கு அந்த பணத்தை மேலையெல்லாம் ஒன்றும் ஆசை இல்லை மேடம், அப்படி எதுவுமே தேவையில்லைன்னு சொல்லும் பொழுது எங்க ஈஸ்வரியும் ராமமூர்த்தியும் இல்லை மேடம், அந்த பணம் எங்களுக்கு இருந்தா ரொம்ப உதவியா இருக்கும், வயசானவங்க நாங்க ரெண்டு பேர் இருக்கோம், இப்போ கல்யாணம் ஆகிற வயசுல ஒரு பொண்ணு இருந்துட்டு இருக்கா, அதுக்கப்புறம் பேர பசங்க பேரன் பேத்திங்கன்னு இப்படி ஏகப்பட்ட பேர் எங்க வீட்டுல இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் ஒத்த ஆளா எங்க பாக்கியா தான் இப்ப கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருக்கான், கூடவே பேரனும் இப்ப வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்கான். இப்படிப்பட்ட குடும்பத்துல நாங்க இருந்துகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நிலைமையில வீட்டுக்கான பணத்தையும் வாங்கினா இங்க பாக்கியாவை பிரிஞ்சதுக்காக அவன் எந்த ஒரு தொகையுமே கொடுக்கவும் இல்லை. அதை எங்க பாக்கியாவும் கேட்டு போய் நிக்கல. அதெல்லாம் ஒரு கேவலமான விஷயம்னு அதையெல்லாம் கேட்டு எங்க பாக்கியா கூட வற்புறுத்தவும் இல்லை. ஆனா எப்போ இவன் எப்போ எங்க சொத்துல பங்கு வேணும், சொத்து முழுமையா வேணும்னு வந்து நிக்கிறானோ, இதுக்கப்புறம் நாங்க எதுக்கு அமைதியா இருக்கணும் அப்படின்ற மாதிரி எங்க தாத்தாவும் பாட்டியும் சொல்ல, அவங்க சொல்றதெல்லாம் நியாயம்தான், உங்களுக்கு நான் ஒரு மாசம் டைம் தரேன், அதுக்குள்ள எங்க பாக்கியா கிட்ட நீங்க அந்த பணத்தை வந்து திருப்பி கொடுத்துதான் ஆகணும்னு கோர்ட்ல ஆர்டர் போட்டுறாங்க. இதை கேட்டதுமே இங்க பயங்கரமான ஒரு அதிர்ச்சியில இருந்துட்டு இருக்காங்க கோபி. கூடவே ராதிகாவுக்கும் ஒண்ணுமே புரியல. ராதிகாவும் இப்ப கோபியும் சேர்ந்து செஞ்ச வேலையால எங்க பாக்கியா முன்னாடி மொத்த பேர் முன்னாடி அசிங்கப்பட்டு தான் நிக்கிறாங்க. பாக்கியாவை பழி வாங்கணும்னு வந்து கடைசியில தாங்கிட்டே இருக்கிற மொத்த பணத்தையும் இழந்துதான் நிக்கிறாங்க இப்ப கோபி.